அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த தை மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தை மாதம் ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை இந்த தை மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய முதன்மையான யோகத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் முதன்மையான நல்ல மாறுதலாக இந்த மாதத்திலிருந்து ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வரப்போகிறார். இது முதன்மையான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி ராகு கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகநிலைகளிலும் நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக இந்த தை மாதத்தில் உண்டு. பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ரெட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் உருவாக்கி கொடுக்கும். எனவே கடகராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட இந்த தை மாதத்தில் நிறைவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் ராசியின் அதிபதியான சந்திரன் கடகராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தை இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று ராசியின் ராஜ யோகாதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் முழு சுபகிரகமான குருவு பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைவாக உண்டுங்க. சனி அஷ்டம சனியாக அமர்ந்து நேர் எதிராக செயல்பட்டாலும் கூட குரு பகவான் சுபபலத்துடன் வலம் வரக்கூடிய இந்த தை மாதத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள், அஷ்டம சனியின் ஆதிக்கத்தால் ஏற்பட்ட பல சிரமங்கள் அனைத்தும் தவிடுபடியாகும். நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் திடீரென பல சுப நிகழ்வுகள் திட்டமிட்டு நடத்துவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவானுடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலு சேர்க்கிறது. மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் தவிடுபடி ஆகிறது. நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. நல்ல வரன் இல்லம் தேடி வருவதற்கான யோகமும் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை வழிவகை செய்து கொடுக்கிறார் குரு. சனி அதற்கு நேரெதிராக அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்தாலும் கூட தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் தன்னுடைய சஞ்சார அமைப்பை கடந்து விட்டார். எனவே இனி இருக்கக்கூடிய தருணங்கள்ல மிக பெரிய அளவில் சிரமம் இல்லை. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சற்று சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். எனவே எதை செய்தாலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது என்பதையும் மறந்துவிட வேண்டாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக அலைச்சலும் சில தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே விழிப்புணர்வுடன் பொறுமையாக அவற்றை எதிர்கொள்ள வேண்டும் அவசியமாக கடகராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக தங்களுடைய வாழ்வில் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்க வேண்டும் என்றால் உறுதியாக இந்த வேளையில் பொறுமையும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும் என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் உச்சம் பெறும் தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு முழுமையான திறன் வெளிப்படுவதோடு மட்டுமல்லாது முதன்மையான நல்ல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளும் சிக்கல்களும் விலகுவதற்கான யோகம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. ராகு பாக்கியஸ்தானத்தையும் கேது தைரியஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலும் விலகி சிறப்பான முன்னேற்றம் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த ராசிக்கு சகாயமானவரான செவ்வாய் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. செவ்வாய் வக்ரகதியில் விரயஸ்தானத்திற்குள் நுழைவதால் எதிர்பாராத பல சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய முதலீடுகள், புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் சில தடைகள் வரலாம். விழிப்புணர்வுடன் இருங்கள். ஆனால் அதே வேளையில் பொறுமையுடன் செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல நற்பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியன் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறாருங்க. சூரியனுடைய பார்வை மிக வலுவாக ஜென்மராசிக்கு கிடைப்பது இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவற விட்டுவிட வேண்டாம். லாபஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்துவதும் அருமையான அமைப்பு. கலைத்துறை, அரசியல் துறையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். எனவே சரியாக கடகராசிக்காரர்கள் திட்டமிட்டு இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. ஆறாம் இடத்திலிருந்து பெரும்பாலும் ஏழாம் இடத்தில் வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பும் புதனினுடைய சப்தம பார்வையும் ஜென்மராசிக்கு கிடைப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுப்பதற்கான யோகமும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் பல பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே உறுதியாக இந்த ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை தை மாதத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்போது தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தை மாதத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும்.